வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரே ஒரு வரிதான். ஆனா அந்த ஒரு வரியில பல நூற்றாண்டுகளோட ஆன்மீக ஞானம் அடங்கியிருக்கு. ஒரு மாபெரும் மகரிஷி கொடுத்த ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அறிவுரையோட ரகசியத்தை தான் நாம இப்போ ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம்.
மார்கழி, அதிகால, விஷ்ணு சஹஸ்ரநாமம், சிவபுராணம் இதெல்லாம் கேட்டா ஏதோ வார்த்தைகளை வரிசையா அடுக்கி வச்ச மாதிரி தெரியுது இல்லையா? ஆனா இது வெறும் வார்த்தைங்க தானா? இல்ல இதுக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பயிற்சிக்கான ரகசிய குறிப்பு ஏதாவது ஒளிஞ்சிருக்கா? இதோட ஆழமான அர்த்தம் என்ன? ஏன் இது இன்னைக்கும் ரொம்ப முக்கியமா பேசப்படுது? வாங்க இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
சரி, எந்த ஒரு விஷயத்தையும் நாம ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி அது எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த தெய்வீகமான வார்த்தை யாருடையது? அது எப்படி பல்லாயிரம் வருஷங்களை கடந்து நம்மள வந்து சேர்ந்தது? அதை முதல்ல புரிஞ்சுக்குவோம்.
இப்போ நாம கேட்க போற இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த அறிவுரையோட சக்தியை நாம புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் படி. ஏன்னா இந்த ஞானத்தோட மூலம் தென்னிந்தியாவோட மிக உயர்ந்த ஒரு ஆன்மீக பரம்பரையிலிருந்து வருது.
இந்த அறிவுரையோட மூலம் வேற யாரும் இல்லைங்க, சித்தர்களுக்கெல்லாம் தலைவர்னு நாம எல்லோரும் போற்றக்கூடிய அந்த மகாமுனி அகத்தியர் தான். அவரோட ஞானம் காலத்தை எல்லாம் கடந்தது. அதனால தான் அவரோட வார்த்தைகளுக்கு இன்னைக்கும் கூட அவ்ளோ சக்தி இருக்கு.
ஆனா உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அகத்தியரோட வாக்கு இன்னைக்கு நமக்கு எப்படி கிடைச்சது? அதுக்கு பதில்னா இந்த ஜீவநாடி. ஜீவநாடிங்கிறது ஒரு உயிருள்ள அருள்வாக்கு மாதிரி. அதாவது அகத்தியர் மாதிரியான மகரிஷிகள் இன்னைக்கும் நம்ம கூட நேரடியா பேசுறதுக்கான ஒரு தெய்வீக வழி. இந்த வழியில தான் இந்த அறிவுரை நம்மள வந்து சேர்ந்திருக்கு. ஓகே, இப்போ இது எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சிடுச்சு. இப்போ அந்த ரகசிய ஃபார்முலாவை உடைச்சு அதோட ஒவ்வொரு பகுதியும் சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். நேரம், தருணம், செயல். வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம்.
பாருங்க, இந்த பயிற்சி ரொம்ப சிம்பிள். மொத்தம் மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான். முதல் ஸ்டெப் சரியான நேரம், அது மார்கழி மாசம். ரெண்டாவது ஸ்டெப் சரியான தருணம், அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்ற அதிகாலை பொழுது. கடைசியா மூணாவது ஸ்டெப் நாம செய்ய வேண்டிய செயல், அதாவது புனித மந்திரங்களை உச்சரிக்கிறது.
இப்போ என்ன உச்சரிக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரும். அகத்தியர் ரொம்ப குறிப்பா ரெண்டு ஸ்தோத்திரங்களை சொல்றாரு. ஒன்னு மகாவிஷ்ணுவோட 1000 திருநாமங்கள் அடங்கிய விஷ்ணு சகஸ்ரநாமம். இன்னொன்னு மாணிக்கவாசகர் அருளிய சிவபெருமானோட பெருமைகளை பற்றி பேசுற திருவாசகத்தோட முதல் பகுதியான சிவபுராணம்.
சரி, இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த பயிற்சியை நாம செய்யறதால நமக்கு என்ன கிடைக்கும்? இதோட நோக்கம் என்ன? அகத்தியர் வாக்குறுதி கொடுக்கற அந்த பலன் என்ன? வாங்க அதையும் தெரிஞ்சுக்குவோம்.
இந்த பயிற்சியோட முதல் மற்றும் முக்கியமான பலன் இதுதாங்க. விண்ணுலகத்திலிருந்து வர்ற ஒரு தெய்வீகமான ஒளிய நமக்குள்ளே ஈர்க்கிறது. கேட்கும்போதே ஒரு அழகான விஷுவல் மனசுல வருது இல்லையா?
இப்போ அந்த மூலத்திலிருந்து வர்ற நேரடி வாக்க கொஞ்சம் கவனிங்க. அகத்தியர் எவ்ளோ உறுதியா சொல்றாரு பாருங்க. நிச்சயம் தன்மீது பட்டு பட்டு எழும். இதுல பட்டு பட்டு அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதாவது இது ஒரு தடவை நடக்கிற விஷயம் இல்ல, திரும்ப திரும்ப நிகழக்கூடிய ஒரு விஷயம். இது அந்த தெய்வீக சக்தியோட ஒரு தொடர்ச்சியான தொடர்பை நமக்கு வாக்குறுதியா கொடுக்குது.
அந்த ஒளி மட்டும் இல்ல, இந்த பயிற்சிக்கு இன்னொரு ஆழமான பலனும் இருக்கு. அது என்னன்னா, நம்மளோட சக்தி அதிகமாகும்.
சக்தி அப்படின்னா வெறும் உடல் வலிமை மட்டும் கிடையாது. இது ஒரு தெய்வீக ஆற்றல், ஒரு ஆன்மீக பலம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த உள் வலிமை. இந்த பயிற்சியை நாம செய்ய செய்ய நம்ம கிட்ட இருக்கிற இந்த சக்தியை நாமளே வளர்த்து பெருகிக்க முடியும்.
ஆக இதுவரைக்கும் நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தோம்னா இந்த பழங்கால அறிவுரையோட ஒரு முழுமையான சித்திரம் நமக்கு தெளிவா கிடைக்கும்.
ரொம்ப சுருக்கமா ஒரு ரீகேப் பாத்துடலாமா? யார் சொன்னது? மகரிஷி அகத்தியர். எப்போ செய்யணும்? மார்கழி மாசம் அதிகாலை நேரத்துல. என்ன செய்யணும்? விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் சிவபுராணத்தையும் பாராயணம் பண்ணணும். எதுக்காக? அந்த தெய்வீக ஒளியை நம்ம வாங்கிக்கிறதுக்கும் நம்மளோட உள் சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் தான். அவ்வளோதாங்க விஷயம். இதுதான் அந்த மகரிஷியோட அறிவுரையோட சாரம்.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம வாழ்ற இந்த பரபரப்பான உலகத்துல இது மாதிரி பழங்கால எளிமையான சடங்குகளுக்குள்ள நிஜமாவே என்ன சக்தி ஒளிஞ்சிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாருங்களேன்.